ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லெஜண்ட் சரவணாவில் இருக்க வெசல் செக்ஷன் தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லலாம் நம்ம யூஸ் பண்ணுற பிளேட்ஸ்லாம் வந்து நிறைய இருக்குது. இது கிஃப்ட் கொடுக்குறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதாவது வரிசை தட்டு வைக்கிறதுக்குலாம் இந்த மாதிரிலாம் இப்போ யூஸ் பண்ணுறாங்களே. ஸோ அதில் வந்து நிறைய collections இருந்தது. ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்லேருந்து அதிகம் வரைக்கும் இருக்குது. நம்மளுக்கு என்ன பட்ஜெட் வேணுமோ கண்டிப்பாக இங்கே பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதுலேயே ஆப்ஷன்ஸ் வந்து நிறையாவே இருக்குது நம்மளுக்கு. இந்த மாதிரி பிளேட்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்தது. இதில் நிறைய collections வச்சுருந்தாங்க. ஸ்நாக்ஸ் பிளேட்ஸு அண்ட் பவுல்ஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. கலர்ஸ்லாம் வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம குக்கிங் சேனலுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற பவுல்ஸு, பிளேட்ஸு இதெல்லாம் நிறைய collections இருந்தது. நம்ம வந்து ஒரே இடத்துல வந்து எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு சுலபமாக இருக்கும். ஒரு ஒரு இதுக்கு வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமான விஷயம். இங்கே வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம். எல்லாமே ஸ்டேஷ்னரிலேருந்து எல்லா திங்ஸும் அப்படியே ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ஃப்ளோராக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வெசலுக்கு வந்தாச்சு. இங்கே எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் மட்டும் இல்லாமல் குவாலிட்டி வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு பர்சனலாக என்னென்னா, சரவணா ஸ்டோர் அப்படின்னாலே குவாலிட்டி கம்மியாக இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது. பட் நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்திருக்கேன். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸ் எந்த குறையும் சொல்ல முடியாது. எல்லாமே அப்படி ஒரு குவாலிட்டியில் இருந்தது. அதே மாதிரி நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டோர்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி ஹுடன் இதில் இருக்கிறது எல்லாமே ஒரு செக்ஷனில் தனியாகவே இருந்தது. அதிலே வந்து நம்மளுக்கு சப்பாத்தி கட்டை, சப்பாத்தி உருட்டுறது அண்டு முறுக்கு புழியிறது இதெல்லாம் வந்து ஹுட்டிலே இருந்தது. இந்த மாதிரி நம்ம நெய்ஃப் போடுறது இதெல்லாம் வந்து ஒரு செக்ஷனில் இருந்தது. இந்த மாதிரி டம்ளர்ஸ் உள்ள சவுண்டு வருது. குட்டீஸ்க்கெலாம் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா அந்த சவுண்ட்ஸ்க்காகவே அவங்க குடிப்பாங்க தண்ணியாக. இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் வந்து மேலே வந்து நம்ம துருவுறது, கீழே ஸ்டோர் ஆகுறது ரொம்ப அழகாக இருந்தது. இங்கேயுமே நம்ம ஒரு பொருள் வாங்க போனாலும் அங்கே என்ன இருக்குன்றது தான் நம்ம கண்ணு பார்க்கும். அதே மாதிரி தான் 4 பொருள் வாங்க வந்ததுக்கு ஒரு ரவுண்ட் அடித்து மொத்தமாக என்னென்ன collections நியூவாக இருக்குது எல்லாமே பார்த்துட்டு அப்படியே இந்த வீடியோ கேப்சர் பண்ணியாச்சு. இங்கே வந்து இந்த மாதிரி அடுக்கு பாத்திரம், அதாவது டைனிங்க்கு யூஸ் பண்ணுற செட்ஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக தான் இருந்தது, ரொம்பலாம் இல்லை. இந்த மாதிரி லிட்லாம் தனியாக வாங்கலாம், செப்ரேட்டாக நிறையவே இருக்குது. லிட்டு தனியாக இருக்குது. அந்த மாதிரி இது மட்டும் இல்லைங்க, நிறையா அந்த மூடி வைக்கிறதுக்கு சின்ன தட்டுலேருந்து பெரிய தட்டு வரைக்கும் அண்ட் அதிலே நெட்டு போட்டு அதில் ஹேண்டில் போட்டு இந்த மாதிரி நிறையவே இருக்குது. டிஃபன் பாக்ஸஸ்க்கு வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. என்ன collections வேணும் இங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா சைஸ் டிஃபன் பாக்ஸஸும் இருக்குது.
இந்த மாதிரி குட்டி குட்டி வாளி இதெல்லாம் வந்து அழகாக இருந்தது பார்க்குறதுக்கும் சரி. நம்மளுக்கு அதில் பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம், பட் அதை பார்க்குறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அண்ட் இந்த மாதிரி அரிசி ட்ரம்ஸ் இதெல்லாம் வந்து இருந்தது. இந்த மாதிரி சாப்பாடு வடிக்கிற பாத்திரம் இதெல்லாம் வந்து நிறையவே இருந்தது collections அங்கே. குண்டு சட்டி, உருண்டை சட்டி இந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா collections வந்து இங்கே இருந்தது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் வந்து நிறையவே இருக்குது. கண்டெய்னர்ஸு நிறைய சைஸஸில், அதாவது 250லேருந்து உங்களுக்கு எவ்வளோ சைஸஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி ஸ்டீல் கண்டெய்னர்ஸ் வந்து அதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருந்தது. கர்வ் வந்து அதிலே வந்து டிசைன்ஸ் போட்டு நடுவில் மட்டும் வந்து உங்களுக்கு விசிபிளாக தெரிகிற மாதிரி, ரெண்டு சைடும் வந்து உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி நிறைய வேரியண்ட்டில் இருந்தது. நான் இந்த மாதிரி பாக்ஸஸ் தான் தேடி வந்தது. இங்கே எனக்கு நிறைய collections இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நியூ collections வந்து நிறையவே இருக்குது. இந்த பாக்ஸஸ்லலாம் வந்து நிறைய நியூ collections இருந்தது. மூடிலலாம் டிசைன் இருக்கிற மாதிரி அண்ட் இதோட ஷேப்ஸ்லாம் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. நிறைய collections கொடுத்துருக்காங்க. அதாவது 250 mlனா அதில் ஒரே ஒரு கலெக்ஷன் இல்லாமல் நிறைய collections இருந்தது. எல்லாமே வந்து குவாலிட்டி வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதை கையில் நம்ம ஹேண்டில் பண்ணும்போதே தெரியும் இது குவாலிட்டி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அதோட வெயிட் பேஸு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ப்ரைஸ் ரேஞ்சும் வந்து ரீசனபிளாக தான் இருந்தது. எதுலேயுமே வந்து அதிகம் அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி இல்லை. இந்த சட்டிலாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. குவாலிட்டி செம்ம குவாலிட்டி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ வெயிட் அது. பழைய காலத்து டீ கடையில் டீ ஆத்துற அது பேர் எனக்கு மறந்து போச்சு. பொதுவாகவே இப்போ எல்லா கடைகள்லையுமே வந்து மெயினாக இருக்கிறது வந்து கண்டெய்னர்ஸ், பேஸ்கெட்ஸ், ஸ்டோரேஜ்க்கு யூஸ் பண்ணுறது தான் நிறைய வச்சுருக்காங்க. அதுக்கும் இங்கே பஞ்சம் இல்லை, எக்கச்சக்கமாக இருந்தது. இந்த உடன் இதில் வந்து நிறைய இருந்ததுன்னு சொன்னேன்ல. இதில் வந்து முறுக்கு பிழிகிறதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ட்ரெடிஷ்னலாக போகிறதா இருந்தால் இந்த மாதிரிலாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணால் அது எதுவுமே ஆகாது, கெட்டு போகாது. நம்மளுக்கு அது நல்லதும் கூட. ஸோ இதில் நிறைய வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து 1-2 ஐட்டம்ஸ் மட்டும்தான் அதில் செய்வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நிறைய விஷயங்கள் வந்து அதில் செஞ்சு நம்மளுக்காக அதில் சேல்க்கு வைக்கிறாங்க. இந்த பேஸ்கெட்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. பூவெலாம் பறிக்கிறதுக்கு இல்லை ஃப்ரூட்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த பாக்ஸஸ்லாம் வந்து ஜுவல் பாக்ஸ் மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. குவாலிட்டி சூப்பராக இருந்தது. அதான் வுட்டுனாலே நம்ம சொல்ல தேவையில்லை. சில குவாலிட்டி இல்லாத அந்த வுட் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இல்லை, இது ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது.
இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து கீ செயின்லாம் ஹேங் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் இங்கே ஃபுல்லாகவே எல்லா டூல்ஸு, குட்டி குட்டி ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேஸ்கெட்ஸ் வந்து மினி பேஸ்கெட்ஸ், அதாவது நம்ம டேபிள் ஒர்க்கிங் டேபிளுக்கு கீழே வைக்கிற மாதிரி குட்டி குட்டியாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. அது கூட டஸ்ட்பினான்ற மாதிரியே இருந்தது. அந்தளவுக்கு க்யூட்டாக கொடுத்துருக்காங்க நிறைய collections. நான் சொன்ன மாதிரி பேஸ்கெட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருந்தது. என்ன ஷேப்பில் வேணும், என்ன டிசைனில் வேணுன்ற மாதிரி அவ்வளோ collections கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மலாகவே எல்லா ஷாப்ஸ்லேயும் வந்து இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ அதுதான் அதிகமாக வைக்கிறாங்க. அந்த சைடு தான் நம்ம அதிகமாகவும் போய் நிற்கிறோம் ஸ்டோரேஜ் பாக்ஸஸை பார்க்குறதுக்காகவே. ஸோ நிறைய இருக்குது இங்கே. சின்ன சின்ன டூல்ஸ் வந்து எல்லாமே இருக்குது. என்ன வேணும் A to Z எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அதுவும் அது சைஸ் வைஸ் இருக்கும்போது நம்மளுக்கானது எதுவோ அதை நம்ம தேடி ஈஸியாக எடுக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸு அண்ட் நார்மலாக நம்ம வந்து கிளாத்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு எல்லாமே இருந்தது. அதெல்லாம் தாண்டி இங்கே இருக்கிற லைட்ஸ் தான் பிரம்மாண்டமாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.
Bye bye.